சும்மாவே நமக்கு ஊர்பட்ட துணி சேர்ந்துரும். இந்த வாரம் ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் அங்கேயும் அலைஞ்சிட்டு வந்துட்டு இருந்தோமா. ஃபங்க்ஷன் போகிறது, வந்து ஒரு செட்டை கழட்டி போகிறது, திரும்ப கிளம்பி போகிறது, வந்து ஒரு செட்டை கழட்டி போகிறதுன்னு கூட நிறைய சேர்ந்துருச்சிங்க. நீங்களும் வாஷிங் மிஷின் எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. எனக்கும் ஆசை தான். ஆனால் என்ன பண்ண, ஒன்று போனால் ஒன்றுன்னு நிறைய செலவு. இந்த ஜூன் மாதம் ஒன்று சீக்கிரமாக கடந்துட்டா போதும்னு நினச்சேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு, அது இல்லாமல் நிறைய ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் முடிச்சிட்டா ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம்னு நினச்சேன். கண்டிப்பாக இன்னொரு டூ ஆர் த்ரீ மந்த்தில் வந்து வாஷிங் மிஷின் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தண்ணி வரும்னு சொல்லியிருந்தாங்களா, கையோட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குடத்தெல்லாம் விளக்கி வச்சலான்னு விளக்கி வச்சிட்டேன். சந்தைக்கு செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரும்போது கத்திரி செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. அது இல்லாமல் அப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனதுனால செடியை நட்டு வைக்க முடியல. அவங்க சொல்லியிருந்தாங்க கத்திரிக்காய் செடி நடும்போது அதில் இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா கழுவிட்டு நடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அந்த கத்திரி செடியெல்லாம் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து செடியை நட ஆரம்பிச்சிட்டேன். போன வருஷம்லாம் பிளான் பண்ணி நிறைய வெரைட்டி கத்திரி செடி வந்து பார்த்தீங்கன்னா விதை போட்டு முளைக்க வச்சு நட்டு வச்சோம். போன வருஷம் ஃபுல்லாக நம்ம சப்ஸ்கிரைபரே நல்லா கதற விட்டுருச்சு இந்த கத்திரிக்காய். சாப்பிட்ட எனக்கெல்லாம் போர் அடிச்சிச்சோ இல்லையோ, பார்க்குறவங்களுக்கு சலிச்சு போச்சு. அந்த அளவுக்கு கத்திரிக்காவை வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் இந்த வருஷம் அந்த மாதிரி கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது என்ன கத்திரியோ ஏதோ தெரியல. கரெக்டாக செடி நட்டு வச்சிட்டு இருக்கும் போதே பயங்கர காற்று மழை வர ஆரம்பிச்சிருச்சு.